கனல் வெடித்து பிழம்பு விழ கடல் குதித்துச் சூடாற்ற நதி வருமுன் நிலம் தருமுன் நலம் விளைத்த தமிழனெங்கே பதி மதுரை பெருவெளியில் பாண்டியர்கள் பார்த்தவளே, நான் உன்னை வணங்குவதும் நீ என்னை வாழ்த்துவதும் அன்னை மகற்கிடையே அழகில்லை என்பதனால் உன்னை வளர்த்துவர் ஒன் புகழ் சேர் தென்புலவர் தன்னை வணங்குகிறேன். தமிழகத்தான் வாழ் வாழியரோ, தமிழ் இனத்தான் வாழியரோ, தமிழர்கள் வாழியரோ. இன்றைக்கு சுவாமி விவேகானந்தருடைய நூற்று அறுபத்தி ஓராவது பிறந்த நாள் விழாவும் தேசிய இளைஞர் தின விழாவும் சுவாமி விவேகானந்தருடைய தொடக்கப்பள்ளியின் தொண்ணூறாவது தொடக்க விழாவும் உயர்நிலைப் பள்ளியின் இருபத்தி ஓராம் ஆண்டு தொடக்க விழாவும் பொங்கல் விழாவும்.
அனைவருக்கும் வணக்கம். எனது தந்தையார் அமரர் எம் எஸ் ராமநாதையர் அவர்களால் இசைக்காக ஆரம்பிக்கப்பட்ட பள்ளியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் ஓராசிரியர் பள்ளியாக துவங்கப்பட்டு அது படிப்படியாக வளர்ச்சியடைந்து தொடக்க நடுநிலைப் பள்ளியீடாக வளர்ச்சியடைந்தது. கிட்டத்தட்ட இருபத்தி ஒம்பது ஆசிரியர்களும் சுமார் ஆயிரம் மாணவர்களும் படித்த பள்ளி என்ற பெருமைக்குரிய பள்ளி. சிவகங்கை நகரிலே பெயர் பெற்ற பள்ளிகளில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பள்ளி, விவேகானந்தா பள்ளி, மன்னர் பள்ளிகள் பெயர் பெற்ற பள்ளிகள். அப்படிப்பட்ட பள்ளியை நிறுவிய எம் எஸ் ராமநாதையர் அவர்கள் வழியில் வந்த நாங்கள் இந்த பள்ளியை நடுநிலைப் பள்ளியை அனைவரோட ஒத்துழைப்போடு உயர்நிலைப் பள்ளியாக செயல்பட்டு நடத்தி வருகிறோம். கடந்த பல ஆண்டுகளாக பத்தாம் வகுப்பு தேர்வில் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்று பள்ளியை சிறப்பாக நடத்தி வருகிறோம். இதற்காக எங்கள் பள்ளியை சேர்ந்த பெற்றோர்களுக்கும் அதற்காக பாடுபட்ட ஆசிரியர்களுக்கும் முன்னாள் மாணவ செல்வங்களுக்கும் நகரில் உள்ள அரிமா சங்க நிர்வாகிகள் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட பள்ளி இப்போ கட இப்போ ஒரு சில ஆண்டுகளில் நூறாவது ஆண்டாக தொட உள்ளது. ஒரு கல்வி சேவையை ஆரம்பித்த திருமிகு மதிப்புக்கும் போட்டுதலுக்கும் உரிய ராமநாதர் ஐயா அவர்களுடைய வழித்தோன்றலாக எங்களுடைய பள்ளி நிர்வாகியும் எங்களுடைய செயலரும் இந்த பள்ளியை ரொம்ப திறம்பட சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா பள்ளியில் வந்து வருமானத்துக்காக நடத்தக்கூடிய காலகட்டத்தில் வந்து பள்ளி மாணவர்கள் ஏழை குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப கல்வி கட்டணமே இல்லாத ஒரு கஷ்டப்படக்கூடிய பிள்ளைகளுக்கு வந்து ஒரு நகர்ப்புறத்தில் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த பள்ளியை வந்து அவங்களோட கை காசை போட்டு தான் நடத்திட்டு இருக்காங்க. இது பெரிய வெளியில் சொல்கிறதுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆனால் நிறைய பேருக்கு தெரியலை. பள்ளிக்கு நம்ம நிறையா பேர் வந்து வருமானத்துக்காக தான் பள்ளிக்கு தான் நடத்திட்டு இருக்காங்க. நம்ம பள்ளிக்கூடத்தை முடிச்சு போனவங்களாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உயர் பதவியில் இருக்காங்க. ஆனால் அவங்க கூட முடிந்த வரைக்கும் நம்ம வந்து உதவிகள் செய்கிறாங்க.
எத்தனை குழந்தைகளை பெற்றிருக்கிறோம், எவ்வளவு செல்வம் வைத்திருக்கிறோம் என்பதெல்லாம் இந்த காலத்தில் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. எப்படிப்பட்ட குழந்தைகளை நாம் பெற்றிருக்கிறோம், எப்படி அவர்களை உருவாக்கி இருக்கிறோம், அவர்களை எப்படி எதிர்காலத்தில் சிறந்தவர்களாக இந்த சமுதாயத்தில் நிலை நிறுத்தி இருக்கிறோம் என்பதுதான் ஒவ்வொரு பெற்றோருக்கும் மிகப்பெரிய சவாலான விஷயமாக இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. இன்று நம் குழந்தைகளுடைய கல்விக்கும் ஒழுக்கத்திற்கும் இடையூறாக எத்தனையோ விஷயங்கள் இன்று இருக்கின்றன. அவற்றிற்கு இடையில் நம் குழந்தைகளை மிகச் சிறப்பான முறையில் உருவாக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பில் பெற்றோர்கள் இருக்கிறோம். ஆசிரியர்களுடைய பணி மிகச்சிறந்த கல்வியை மிகச்சிறந்த முறையில் ஒழுக்கத்தோடு இணைந்து கற்பித்தல். ஆனால் அவர்களை முற்றிலும் வழி நடத்தி ஒவ்வொரு நிகழ்விலும் எப்பொழுது நாம் கடுமையாக நடந்து கொள்ள வேண்டும், எப்பொழுது அன்பாக நடந்து கொள்ள வேண்டும், எப்பொழுது அவர்களுக்கு தோழமை உணர்வோடு வழிகாட்ட வேண்டும் என்று ஒவ்வொரு பெற்றோரும் உணர்ந்து செயல்பட்டால் நிச்சயமாக நம் குழந்தைகளை பயமின்றி சிறந்த குழந்தைகளாக எதிர்காலத்தில் உருவாக்க முடியும்.
எரிகின்ற தீபம் தான் இன்னொரு தீபத்தை ஏற்ற முடியும்னு சொல்லுவாங்க இல்லையா? முதல்ல நீங்க வெளிச்சம் தரக்கூடிய, ஒளி தரக்கூடிய ஒரு பிரகாசமான தீபமாக மாறுறதுக்கான அத்தனை உழைப்புகளும் கொடுக்க தயாரா இருக்கணும். All power is within you. You can do anything and everything. Believe in that. நீ எல்லையற்ற வலிமை படைத்தவன். எல்லாவற்றையும் சாதிக்கக்கூடிய திறமை உனக்கு உண்டு என்பதை நீ உறுதியாக நம்பு. ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லிட்டு போட்டோம், ஆனா உன்னால முடியும்ன்றது உனக்கு தானே தெரியும். அப்ப உனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உந்து சக்தி, உன்னோட பொட்டன்ஷியல் என்ன, உனக்கு என்ன வரும் எது வராதுன்றத நீ கண்டுபிடிச்சிட்டீன்னா இதே மாதிரி ஒரு பெரிய படம் வச்சு உனக்கு பாராட்டு விழா வைப்பாங்க, நீ ஒரு சாதனையாளரா வருவ. அப்ப இது மாதிரி மனநிலையில இருக்கக்கூடிய மாணவர்கள் இதை புரிஞ்சுப்பீங்களா? புரிஞ்சுப்பீங்களா? நான் சொல்றதை ரிப்பீட் பண்றீங்களா? நான் எல்லையற்ற வலிமை படைத்தவன், எல்லாவற்றையும் சாதிக்கக்கூடிய திறமை எனக்கு உண்டு. அதை நான் முழுமையாக நம்புகிறேன்.